எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோ மூலமாக இலங்கையின் ஓய்வூதிய வரலாற்றில் ஒரு முக்கிய திருப்பமாக அமைய இருக்கின்ற விடயம் தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். அதாவது இலங்கையில் நாடாளுமன்றத்தில் ஐந்து ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட காலப்பகுதியில் உறுப்பினர்களாக இருந்தவர்களுக்கு விசேடமான நாடாளுமன்ற ஓய்வூதிய திட்டம் ஒன்று செயற்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜே ஆர் ஜெயவர்தனுடைய ஆட்சி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த வேலை திட்டத்தின் மூலமாக நாடாளுமன்றத்தில் இருந்து ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மரணிக்கும் வரை ஓய்வூதிய நலன்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அத்தோடு அவர்கள் மரணித்ததன் பின்பு அவர்களது குடும்பத்தை சார்ந்தவர்கள் இந்த நலன்களை தொடர்ச்சியாக பெற்று வருகிறார்கள். தற்போதைய அரசாங்கமானது தங்கள் ஆட்சிக்கு வருகின்ற போது இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஓய்வூதிய திட்டத்தை முற்றாக நீக்குவதாக மக்களுக்கு வாக்குறுதி அளித்திருந்தார்கள். தற்போது இந்த வாக்குறுதியானது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதாவது நிறைவேற்றுவதற்கான சகல நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதலாம் இலக்க ஓய்வூதிய நாடாளுமன்ற சட்டமானது தற்போது நீக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்டமானது, அதாவது எழுபத்தேழாம் ஆண்டு இந்த சட்டம் ஜே ஆர் ஜெயவர்தன் அரசாங்கத்தினால் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இந்த சட்டம் வந்து முற்றுமுழுதாக நீக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய ஓய்வூதிய நலத்திட்டம் வந்து முற்றுமுழுதாக நீக்கப்பட இருக்கிறது. இதன் மூலமாக தற்போது நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்காலத்தில் இந்த ஓய்வூதிய நலத்திட்டத்தை இழப்பார்கள். அதே நேரம் ஓய்வு பெற்று தற்போது இந்த நலத்திட்டத்தை பெற்று வருகின்றவர்களும் தற்போது அந்த ஓய்வூதிய நலத்திட்டத்தை இழப்பார்கள். மேலும் எதிர்காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வர இருக்கின்றவர்களும் இந்த நலத்திட்டங்களை இழக்கப் போகிறார்கள். இதன் மூலமாக அரசாங்கத்துக்கு பல கோடி ரூபாய் நிதி சேமிப்பு ஒன்று ஏற்பட்டிருப்பதாக அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இந்த இவ்வாறான நடவடிக்கைகள் மூலமாக இலங்கையில் ஓய்வூதிய நலத்திட்டமானது ஒரு அர்த்தமுள்ள முறையில் எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்துவதற்குரிய ஒரு பின்னணி இதன் மூலமாக உருவாக்கி இருக்கிறது. ஏனெனில் அரசாங்கத்தினுடைய ஓய்வூதிய வேலை திட்டமானது அரசாங்கத்தினுடைய பொறிமுறையை செயற்படுத்துவதற்கு நாட்டுக்கும் மக்களுக்கும் சிறப்பான சேவையாற்றிய அரச ஊழியர்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட வேலை திட்டம். எனவே அரச துறையில் ஒரு சிறப்பான சேவையை ஆற்றிய அரச ஊழியர்களுக்கு மாத்திரமே எதிர்காலத்தில் வந்து இந்த ஓய்வூதிய நலத்திட்டமானது செயற்படுத்த இருக்கிறது. எனவே இந்த தகவல் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அது அத்தோடு இந்த சேமிப்பு பண சேமிப்புகள் மூலமாக எதிர்காலத்தில் தற்போது ஓய்வு பெற்றிருக்கின்ற அரச ஊழியர்களுக்கு ஏதாவது ஒரு நன்மையை அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து இந்த வீடியோவை நிறைவுறுத்துகின்றேன். இந்த தகவலை ஏனையோருடன் பகிர்ந்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் ஒரு வீடியோ தகவலை நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.